வணக்கம் நண்பர்களே. பிரான்ஸ்ல வந்து மிகப்பெரிய சிவப்பு எச்சரிக்கை வந்து விடுக்கப்படுகிறது. இது சம்பந்தமாக வந்து பப்ளிக் ஹெல்த் ஏஜென்சி தான், அதாவது பிரான்சுடைய சுகாதாரத்துறை தான் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. பிரான்ஸ் முழுவதும் வந்து மிக வேகமாக இந்த ஃப்ளூ அப்படின்ற சளி காய்ச்சல் வந்து பரவி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வருட கடைசி ஸ்கூலுகள் விடுமுறை, அதேபோல என்ன கிறிஸ்துமஸ் என்ற மிகப்பெரிய விடுமுறை கொண்டாட்டம், அதாவது வருடத்தின் விடுமுறை கொண்டாட்டம் வந்து இடம்பெறுகிற நிலையில மிகப்பெரிய அளவில் இது நாடு முழுவதுமே வந்து பரவக்கூடிய சாத்தியம் இருப்பதாகத்தான் இந்த சிவப்பு எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரான்ஸ் மொத்தமாக, அதாவது முழுமையாக ஒரு சிவப்பு அலர்ட் வந்து ரெட் அலர்ட் வந்து விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அந்த பாடசாலை மாணவர்களுடைய தான் வந்து முக்கியமான ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. காரணம், பாடசாலை மாணவர்கள் அந்த வீடுகளுக்கு செல்லைக்கு தான் வந்து அதிகமாக இதை வந்து காவி கொண்டு போவார்கள் அப்படின்ற மாதிரியும், அதே போல கிறிஸ்துமஸ் விடுமுறை சம்பந்தப்பட்டும் போக்குவரத்து சம்பந்தமாகவும் தான் பாரிஸுக்குள்ள இருந்து கொண்டு பிரான்சின் எல்லா பகுதிகளுக்குமே வந்து இது வந்து, அதாவது மொத்த பிரான்சுக்கும் இது பரவ போகுது அப்படின்ற அலர்ட்டை விடுத்திருக்கிறார்கள். இதனுடைய முதல் பகுதி வந்து டிசம்பர் 15, 16ல இருந்து டிசம்பர் 22 வரைக்கும், 22ஆம் தேதி வரைக்கும் பரவும் அப்படின்னு சொல்லியும், அதுக்கு பிறகு டிசம்பர் 22, 23ல இருந்து கிறிஸ்துமஸ் காலப்பகுதி 28ஆம் தேதி வரைக்கும் இன்னும் இதனுடைய வேகம் வந்து வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் வந்து தயார் நிலையில் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதுல முக்கியமான ஒரு எச்சரிக்கை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இதனுடைய வேகம் எப்படி இருக்கும், அதேபோல என்ன இது எவ்வளவு தூரம் மக்களை வந்து பாதிக்கும், இதனுடைய பாதிப்புகள் வந்து எவ்வாறு அமையும் அப்படின்றத வந்து முன்கூட்டியே சொல்ல முடியாமல் இருப்பதாக பிரான்சுடைய சுகாதாரத்துறை வந்து அறிவித்திருக்கிறது. இதுதான் அவையில வந்திருக்கிற முக்கியமான ஒரு அபாயம் இல்லை ஒரு பயம் அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். அந்த எச்சரிக்கைக்கு பின்னுக்கு இருக்கின்ற அந்த பயம் வந்து இதுதான் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்குமே. இருந்தாலும் அரசாங்கம் வந்து போதிய அளவு இருக்கைகள் வந்து, அதாவது படுக்கைகளை வந்து மருத்துவமனைகள், முக்கியமான பல மருத்துவமனைகள் வந்து ஏற்பாடு செய்து வைத்திருப்பதாகவும், ஏற்கனவே மருத்துவமனைகள் வந்து பல இடங்கள்ல வந்து நிரம்பி வழிவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதோட என்ன அடுத்த தகவல் அப்படின்னு சொல்லி சொன்னால், பிரான்ஸ் வந்து என்ன சொன்னா, அடுத்த வருஷம் 2026 முதல் 2 கிழமைக்கும் இது நீடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த சளி காய்ச்சல் வந்து 2026 ஜனவரியிலும் முதல் 2 கிழமை வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியும், அதுக்கு பிறகு வந்து இது குறைகிறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே 2024 டிசம்பர், அதாவது கடைசி போன சீசன்லையும் இது கிட்டத்தட்ட இதை விட மோசமாக, அதாவது எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிகமாக தாக்கியதாக சொல்லப்படுகிறது. வழமையாகவே வந்து இது நடைபெற ஒரு சீசனுக்கு நடைபெற ஒரே விடயம் தான். ஆனாலும் ஒவ்வொரு சீசனுக்குமே வந்து கிட்டத்தட்ட 8,000லிருந்து 9,000 பேர் தான் வந்து பிரான்ஸ் முழுவதும் இறப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் கடந்த சீசன்ல வந்து 17,000 பேர் இருந்திருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. அதுதான் வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறதான்னு சொன்னா, இந்த சீசன் அதை விட மோசமாக போறதுக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, இல்லது இன்னும் நிலைமை கட்டுக்கு அடங்காமல் போகுமா அப்படின்ற சம்பந்தமாக பிரான்ஸ் சுகாதாரத்துறை வந்து கையை விரிச்சிருக்கிறது. தங்களால் வந்து போதிய முறையில இதை முன்கூட்டியே அனுமானிக்க முடியாது, எவ்வளவு தூரம் வந்து இது ஒரு பாதிப்பை, எவ்வளவு தூரம் ஒரு ஆழமான பாதிப்பை கொடுக்கும் அப்படின்றத வந்து. ஆனால் பிரான்ஸை பொறுத்தவரைக்கும் வந்து மக்கள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இறங்க சொல்லி அவர்களாகவே சொல்லியிருக்கிறார்கள். போதுமான அதுக்குரிய மருந்துகளை வச்சிருக்கட்டும் என்று சொல்லியும், பிரச்சனையை வந்து சரியான முறையில், அதாவது வீட்டுக்குள்ளே ஒரு இப்ப அரசாங்கம் வந்து வீட்டுக்கு வெளியில வரைக்கும் தான் வந்து அரசாங்கம் பார்த்துக்கொள்ளும் சொன்னா, வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனைகள் பாரதூரமாக போய்க்கு தான் நீங்கள் வந்து அரசாங்கத்திட்ட போவீர்கள். அது அரசாங்கத்துடைய விஷயம் இருக்கு. ஆனால் அரசாங்கம் என்ன சொல்லிக்கிறான்னு சொன்னால், வீட்டுக்குள்ளேயே வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் சம்பந்தப்பட்ட விடயங்களும் சரி, ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட விடயங்களும் சரி, ஏற்கனவே இது சம்மந்தப்பட்ட பாதிப்பு பலவீனமாக இருக்கிறவர்களை வந்து கவனமாக பார்த்து கொள்ளுமாறு பிரான்ஸ் அரசாங்கத்தின் சுகாதாரத்துறை வந்து கேட்டிருக்கிறது. எங்களோட தமிழர்களை பொறுத்த வரைக்குமே வந்து இந்த மாதிரியான காலங்களில் சாதாரணமாகவே வந்தார்கள் இந்த ஆவி பிடிக்கிறது, சில மூலிகை டீயல் பிளேன் டீயலை குடிக்கிறது, வெந்நீரில் குளிக்கிறேன்னு சொல்லி சில விளையாட்டுகள் வந்து செய்வார்கள். இதில் எங்களோட தமிழ் அம்மாக்கள் வந்து பயங்கரமாக இருப்பினும் என்ன சொன்னால் கொரோனா காலத்தில் அவ்வளோ பெரிய கொரோனா காலத்திலே இது எல்லாத்தையும் சரியாக பேணியே எவ்வளோ குடும்பங்கள் வந்து தப்பி பிழைத்திருந்தார்கள். எதுவுமே நடக்காத மாதிரியே இருந்தார்கள். அவ்வளோ பெரிய அந்த பயந்த காலகட்டத்தில் கூட அப்படி வந்து பாரிஸில் இதெல்லாம் நடந்திருந்தது. அதனால இதுகள் வந்து ஓரளவுக்கு பிரான்ஸ் அரசாங்கம் வந்து கவலைப்படுறதை தாண்டி தமிழ் அம்மாக்களுக்கு ஓரளவுக்கு இதெல்லாமே வந்து சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஆனாலும் கவனமாக இருந்து கொள்ள எங்கேன்னு சொல்லி சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கு பிரச்சனை வர போகிற இல்லை. ஆனால் என்ன சின்ன பிள்ளைகள் வந்து பரப்பி உடைக்க வீட்டில் இருக்கிற வயதான ஆட்களுக்கு வந்து ஆபத்தாகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதே போல ஏற்கனவே சுவாசம் சம்பந்தப்பட்டு பலவீனமாக இருக்கிறவர்கள், அந்த நோய்கள் ஏற்கனவே இருக்கிறவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இதுதான் தகவல். நன்றி.